வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் சிம்பிளை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம கொடுக்குற வீடியோ அப்டேட்ஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க.
Hello guys, welcome back to our channel Tamil Traveler. So இப்போ நம்ம வந்து Yangshu river வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். இதுக்கு அடுத்தது வந்து கார்லாம் போக முடியாத இடத்துக்குலாம் வந்து நம்ம பைக்கு தான் வந்து நம்ம ரெண்டல் எடுத்து போகணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் டேக்கு வந்து ஆஃப் டேக்கு வந்து 50 RMB, 50 RMB, அப்படி இல்லைன்னா 20 RMB அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம தான் கொஞ்சம் வந்து பார்கெனிங் பண்ணி விலை பேசி நம்ம வாங்கி ஆகணும், எவ்வளோ தராங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இந்த இதில் வந்து ஸ்ட்ரீட்டில் வந்து எங்கென்னலாம் விற்கிதுன்னு பார்க்கலாம். நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன்ல, இது வந்து கொஞ்சம் இந்தியா மாதிரியும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் வந்து இங்கேயும் வந்து கரும்பு ஜூஸ் கிடைக்குது. அப்புறமேட்டு நான் சில இடத்துலலாம் பார்த்தோன்னா போண்டாலாம் பார்த்தேன், போண்டாவும் இருந்தது.
இங்கே இந்த Yangshu river side ஃபுல்லாகவுமே வில்லேஜ் அப்படிங்கிறதுனால இங்கே வில்லேஜில் ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து குவாஞ்சோ டூர் போட்டிருந்தோம். அங்கேயும் வந்து ரேட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகம் தான். பட் ஆனால் இதுக்கு முன்னாடி நாம் இருக்கிற ஷாங்காய் சைடில் கம்பேர் பண்ணுறதை விட குவாஞ்சோவில் வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாகவே இருந்தது. ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து இந்த பனானா, அதுக்கப்புறமேட்டு இருக்கிற கரும்பு, பலாப்பழம் இந்த ரேட்டெல்லாம். பட் ஆனால் இங்கே குவாஞ்சோவோட ரொம்ப கம்மியாக இருக்குது பலாப்பழம் ரேட்டெல்லாம். அங்கே பலாப்பழம் ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அரை கிலோ வந்து கிட்டத்தட்ட வந்து 20 ஆரம்பி 25 ஆரம்பி விற்றுட்டு இருந்தாங்க குவாஞ்சோவில். பட் ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 18 ஆரம்பி இந்த அளவுக்கு தான் இருந்தது. இன்னும் கொஞ்சம் நம்ம பேசினோம்னா அதுக்கு கம்மியாகவே கொடுப்பாங்க. இப்போ நாங்கள் பேரம் பேசிகிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே இந்த வாடகைக்கு வண்டி எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பேரம் பேசிகிட்டு இருக்கோம். இங்கேயும் வந்து நாங்கள் 4 பேர் வந்ததுனால அவங்களுக்கே வந்து கையும் ஓடல காலும் ஓடல, எத்தனை வண்டி கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நாங்கள் வந்து ரேட்டு வந்து ரொம்ப அடித்து பேசிகிட்டு இருக்கோம். அவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா 60 ஆரம்பி சொன்னாங்க. நாங்கள் வந்து 25 ஆரம்பி இந்த அளவுக்கு வந்தால் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இவ்வளோ பேரம் பேசிகிட்டு இருக்கோம். இந்த இடத்துலலாம் வந்து நம்ம ரொம்ப நேஷ்னல் ஃபெஸ்டிவல், இதுக்கப்புறமேட்டு ரொம்ப ஹாலிடே டைம்லாம் நம்ம வந்துட்டோம் அப்படின்னா ரொம்ப டிராஃபிக் ஜாமாக இருக்கும். அந்த டைமில் நீங்கள் வந்து கார் எடுத்துகிட்டுலாம் வந்து நிறைய இடத்துக்கு சுற்றி பார்க்க போக முடியாது. காரில் ஒரு இடத்துக்கு நீங்கள் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் நீங்கள் போகணும் அப்படின்னாவே கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 மினிட்ஸ் இந்த அளவுக்கு ஆகிடும். அந்த அளவுக்கு வந்து டிராஃபிக்காக இருக்கும். பெட்டர் நீங்கள் வந்து பைக் இந்த மாதிரி பைக் டாக்ஸி இல்லை அப்படின்னா பைக் வந்து ரெண்டலுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். சைனீஸோட வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பைக் ரெண்ட் பண்ணுறதும் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய இடத்துல வந்து நம்ம பாஸ்போர்ட்டு கொடுத்து வந்து ஃபாரினர்ஸ்க்கு வந்து கொடுக்காம இருந்தாங்க. ஒரு சில இடத்துலலாம் வந்து பயந்துக்கிறாங்க ஃபாரினர்ஸுக்கு கொடுக்கறதுக்கு. இதுவே நம்ம சைனீஸோட நம்ம வந்தோம்னா அவங்களுக்கு வந்து ஒரு கார்டு வந்து நம்ம ஊரில் ஆதார் கார்டு மாதிரி இவங்களுக்கும் வந்து ஒரு கார்டு, சைனீஸ் சிட்டிசன் கார்டு இருக்குது. அந்த கார்டு வச்சு ஈஸியாக அவங்க வாங்கிப்பாங்க.
கடைசியில் ஒரு வழியாக வந்து ஒரு 2 வண்டி எடுத்துட்டோம்.
கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் பார்கெனிங்க்கு அப்புறமேட்டு நம்ம வந்து ஃபுல்லாக வந்து ரெண்டு பைக் எடுத்துட்டோம்.
இப்போ நம்ம போக போகிற இடம் பார்த்தீங்கன்னா, நம்ம யாங்ஷு ரிவர்லேருந்து யாங்ஷு வெஸ்ட் ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அது வந்து ஃபுல்லாக வந்து மவுண்டெயினால் சரௌண்டிங்காக நடுவில் வந்து ஃபுட் ஸ்ட்ரீட், அதுக்கப்புறமேட்டு நிறைய சுற்றி பார்க்குற இடம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஏரியாவுக்கு தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். போகிற வழியிலே வந்து இங்கே ஃபுல்லாகவுமே வந்து மவுண்டெயினாக, சின்ன சின்ன மவுண்டெயினாக மேகங்கள் உரசி ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா யாங்ஷு இந்த ரோடோட சென்டர் போர்ஷனில் தான் இருக்கும். இங்கே தான் வந்து ஹோட்டலும் வந்து ரொம்ப ஃபேமஸான ஹோட்டல்ஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மவுண்டைன் சுற்றி வந்து மவுண்டெயினாக இருக்கும். இந்த ரோடு சுற்றி மவுண்டெயினாக இருக்கும். அந்த மவுண்டெயினுக்கு கீழே வந்து பெரிய ரிவரும் ஓடிட்டுருக்கு. பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே நம்ம பார்த்தோம்னா நிறைய பேர் பார்த்தோம்னாவே தெரியும், அந்த பைக் வச்சுட்டு கூட மாதிரி மேலே இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்துலேயே ஒரு ஆள் நிற்கிறாங்களா, அது எல்லாமே வந்து பைக் டாக்ஸி தான். நம்ம வந்து டிடி புக் பண்ணுறதை விட பைக் டாக்ஸியில் வந்து கொஞ்சம் காசு கம்மியாக தான் இருக்கும். 5 ஆரம்பியிலிருந்து எடுத்துப்பாங்க. ஒரு கிலோமீட்டருக்கு வந்து டிடியில் வந்து 8 ஆரம்பி வரைக்கும் எடுக்கிறாங்க அப்படின்னா, இதில் வந்து 5 ஆரம்பி 4 ஆரம்பிக்கு கூட இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள், வியூ செம சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் china வந்தீங்கன்னா இந்த யாங்ஸு ஏரியா மட்டும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மவுண்டெயினு ஃபுல்லாக வந்து ரிவர், இந்த மாதிரி நேச்சுரல் சீனரிஸ் வந்து செம சூப்பராக இருக்குது. யாங்ஷுலேயே வந்து ரொம்ப ஃபேமஸான இடங்கள் பார்த்தீங்கன்னா யாங்ஷு ரிவரில் வந்து போட்டிங் போகிறது. அதுக்கப்புறமேட்டு இங்கே வர பொண்ணுங்க எல்லாமே வந்து யாங்ஷுவோட எத்னிக் ட்ரெஸ்ஸை போட்டு அந்த போட்டிங் போகிற இடத்துலேயே வந்து ஃபோட்டோலாம் பிடிப்பாங்க. அது ஒன்று. அதுக்கப்புறமேட்டு ரொம்ப ஃபேமஸான அந்த west street, அங்கே வந்து ஃபுட் எல்லாமே வந்து யாங்ஸுவோட ஃபேமஸ் ஃபுட்டு, அதுக்கப்புறமேட்டு குயிலினோட ரைஸ் நூடுல்ஸ், இந்த மாதிரி ஃபேமஸான ஃபுட் எல்லாமே வந்து அந்த வெஸ்ட் ஸ்ட்ரீட்டில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதுக்கு அடுத்தது ரொம்ப ஃபேமஸான இடம் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் டான்ஸு. அதாவது இங்கே இருக்கிற பாரம்பரிய மக்கள் வந்து டான்ஸ் ஆடுறது அதுவும் வந்து இங்கே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வந்து குறிப்பிட்ட நாட்களுக்கு மட்டும்தான் வந்து அது இங்கே நடத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டேட்டை வந்து நீங்கள் தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்துட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே நீங்கள் சைனீஸ் ஃப்ரெண்டோட வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடத்துக்கு அவங்களே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நீங்கள் தனியாக வந்தீங்க அப்படின்னா நமக்கு இங்கே trip.com இந்த மாதிரி நிறையா இதில் வந்து அவங்களே வந்து இந்த யாங்ஷுல வந்து என்னென்ன ஃபேமஸான பிளேசஸ்லாம் இருக்குது அதெல்லாமே வந்து சொல்லுவாங்க. பட் ஆனால் உங்களுக்கு நீங்கள் அங்கே லோக்கல் கைடுன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜஸ்ட் யாராவது கடைக்காரங்கிட்டே நீங்கள் வந்து ஏதாவது கேட்டிங்க, டிரான்ஸ்லேட்டர் யூஸ் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்களால முடிஞ்ச ஹெல்ப் வந்து அவங்க உங்களுக்கு பண்ணுவாங்க. இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது வந்து ஒரு மவுண்டன் ஏரியாவுக்கு தான் போயிட்டுருக்கோம். west street வந்து நம்ம ஒரு நைட்டு ஒரு 6 மணிக்கு மேலே போனோம்னா அங்கே லைட்னிங்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால சும்மா இந்த பக்கம் ஒரு மவுண்டைன் ரைடு மாதிரி போயிட்டு அங்கே ஏதாவது நல்ல பிளேசஸ்லாம் இருக்கா அப்படின்னு சுற்றி பார்க்கலான்னு தான் நம்ம போயிட்டுருக்கோம். போகிற வழியிலே வந்து நம்ம இப்போ சிட்டி சென்டரை விட்டு கொஞ்சம் நம்ம உள்ளே வந்தாச்சு. வர வர வந்து ஃபுல்லாக வந்து நாலா பக்கமும் வந்து சுற்றி ஃபுல்லாக வந்து மவுண்டெயினாக தான் இருக்குது.
ஸோ இப்போ நம்ம வந்திருக்க இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே யாங்ஷுலேயே வந்து செகண்ட் ரொம்ப ஃபேமஸான இடத்துக்கு தான் வந்திருக்கோம், west street. இந்த வெஸ்ட் ஸ்ட்ரீட்டில் வந்து ஃபுல்லாக வந்து ஃபுட் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறமேட்டு சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய கடைகள் எல்லாமே நிறைய இருக்குது. இந்த வெஸ்ட் ஸ்ட்ரீட்லேயுமே வந்து சுற்றியுமே ஃபுல்லாக வந்து மலை தான். நம்ம இந்த இடத்துல குயிலின் யாங்ஷு எங்கே போனாலும் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன குன்றுகள் மாதிரி பெரிய பெரிய மலைகளாட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லா இடத்துலையுமே பார்க்கலாம்.
Yangshu river அடுத்தது நினச்சி பார்த்ததை விட ரொம்ப சூப்பராக அழகாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த west street தான். நாலா பக்கமும் வந்து மலைகளால் சூழ்ந்து நடுவில் வந்து ஃபுல்லாகவே வந்து ஷாப்பிங் பண்ணுற பிளேசஸ், அதுக்கப்புறமேட்டு கீழே எல்லாமே ஹோட்டல்ஸ், இந்த மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்ச நேரம் நாங்கள் வந்து போட்டிங் போனதுக்கு அப்புறமேட்டு இப்போ வந்து சாப்பிட்ற டைம் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து மணி வந்து 6 மணி ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்டில் இருக்க ஹோட்டலில் போய் நாங்கள் நல்லா சாப்பிட்டோம். சாப்பாடு இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸான டக், அதுக்கப்புறமேட்டு சிக்கன். இங்கே யாங்ஷுவில் வந்து யாங்ஷு சிக்கன், யாங்ஷு டக் வந்து ரொம்ப ஃபேமஸான ஃபுட்டு. ஸோ அதுவும் வந்து கொடுத்தாங்க. அதையும் வந்து நல்லா சாப்பிட்டு அதுக்கடுத்தது வந்து உள்ளே நாங்கள் வெஸ்ட் ஸ்ட்ரீட்குள்ளே வந்து சுற்றி பார்க்குறதுக்கு கிளம்புனோம். இங்கே வெஸ்ட் ஸ்ட்ரீட்லேயே வந்து அதிகமாக கிடைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த குயிலின் யாங்ஷு சாக்லேட் தான். இங்கே சாக்லேட்லாம் பார்த்தீங்கன்னா மைதா மாவு யூஸ் பண்ணி பண்ணாலுமே வந்து அதில் வந்து வாசனைக்காகவும் வந்து ரோஜா பூலாம் சேர்த்துருவாங்க. அந்த சாக்லேட்லாம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். பார்க்கலாம், உள்ள எல்லாமே இருக்குது.
இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கு வந்து அச்சசலாக ஒரு பாட்டி வந்து அந்த உரலை வந்து நகர்த்திட்டு இருக்க மாதிரி இருக்குது. பட் ஆனால் அது வந்து ஒரு பாட்டி கிடையாது, அது வந்து மனுஷனே கிடையாது. அது வந்து ஆக்சுவலாக ஒரு பொம்மை மாதிரி தான் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு அந்த ஸ்கின், அதுக்கப்புறமேட்டு ஹேர், ட்ரெஸ்ஸு எல்லாமே வந்து அச்சசலாக வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ரோட்டில் இருந்து வர்றப்பே நிறைய கடையில் பார்த்தோம் இந்த மாதிரி இருந்தது. இங்கே ஃபுல்லாமே வந்து சாக்லேட், அதுக்கப்புறமேட்டு கேக் எல்லாமே வச்சுருக்காங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோஸு ப்ளஸ் மைதா மாவு இதெல்லாம் போட்டு பண்ணுறது சூப்பராக இருக்குது இந்த சாக்லேட்.
நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த சாக்லேட் வந்து ரோஜா பூ போட்டு ரோஜா இதெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இங்கே அதிகமாக வந்து மைதா மாவு, அதுக்கப்புறமேட்டு ரைஸையும் வச்சு சாக்லேட் பண்ணுறது, கேக் பண்ணுறது எல்லாமே வந்து அதிகமாக பண்ணிடுவாங்க. அந்த சாக்லேட் அந்த பாப்பாவுக்கே பிடிக்கலையாட்டது. இங்கே நிறைய சாக்லேட்டில் பார்த்தீங்கன்னா மீட்டும் கலப்பாங்க. இந்த துரியன் ஃப்ரூட் வந்து இங்கே china வில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. நம்ம எங்கே போனாலும் துரியன் ஃப்ரூட் பார்க்கலாம். இங்கே இருக்கிற நிறைய பேக்கரி ஐட்டம்ஸில் கூட, அதாவது கேக் செய்கிறதுல கூட வந்து இந்த துரியன் ஃப்ரூட் போடுவாங்க. ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஃப்ரூட்டு. சும்மா நார்மலாக ஒரு நம்ம பலாப்பழம் வாங்குற மாதிரி ஒரு சொலை வாங்கினோம்னாவே வந்து கிட்டத்தட்ட வந்து 30 ஆரம்பி 35 ஆரம்பி வரும். நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன், இந்த வெஸ்ட் ஸ்ட்ரீட்டை வந்து கிட்டத்தட்ட 7 மணிக்கு மேலே தான் வந்து நிறைய பேர் சுற்றி பார்க்க வருவாங்கன்ட்டு. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஃபோட்டோ ஷூட் வைப்பாங்க. இங்கே china வில் இருக்க பெண்களாகட்டும், இங்கே china வை சுற்றி பார்க்க வர பெண்களாகட்டும், எல்லாமே வந்து china வோட எத்னிக் ட்ரெஸ், அதாவது ஒவ்வொரு ப்ரொவின்ஸுக்குமே வந்து ஒவ்வொரு எத்னிக் ட்ரெஸ் இருக்குது. அந்த ப்ரொவின்ஸோட ட்ரெஸ்ஸை போட்டு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதே மாதிரியே இங்கே நிறைய ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கான லொக்கேஷன்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே யாங்ஷுவோட எத்னிக் ட்ரெஸ் போட்டு ஃபோட்டோ எடுப்பாங்க. அது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் அந்த எத்னிக் ட்ரெஸ் ப்ளஸ் அசசரிஸ் அதுக்கும் வந்து தனி காஸ்ட்டு தான். கையில் ஒரு லேம்ப் மாதிரி கொடுப்பாங்க, பழங்கால விளக்கு, அதுக்கப்புறமேட்டு அவங்களே அசசரிஸ் எல்லாமே கொடுப்பாங்க. அதுக்கு மட்டுமே வந்து 150 ஆரம்பி தனியாக கொடுக்கணும் 2 ஹவர்ஸ்க்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோ ஷூட்டுக்குன்ட்டு வந்து தனியாக அமௌண்ட்டு கொடுக்கணும். கீழே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட்லாம் நடந்துகிட்ருக்கு. கரெக்டாக வந்து ரிவர் தெரிகிற மாதிரி நம்ம எந்த மாதிரிலாம் கேட்குறோமோ அந்த மாதிரிலாம் ஃபோட்டோ எடுத்து கொடுப்பாங்க. ரிவர் ப்ளஸ் மேலே வந்து மூணுலாம் தெரியும்.
இங்கே வெஸ்ட் ஸ்ட்ரீட்டில் இது ஒரு ஃபேமஸ். அதுக்கப்புறமேட்டு நம்ம யாங்ஷு ரிவர்லேயும் வந்து நைட் டைமில் ப்ளஸ் அதுக்கப்புறமேட்டு டே டைமில் ரெண்டு டைம்லேயுமே வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க. இந்த வெஸ்ட் ஸ்ட்ரீட்லேயே ரொம்ப ஃபேமஸான ஹோட்டல்னு பார்த்தீங்கன்னா இந்த காங் ஹோட்டல் தான். இந்த காங் ஹோட்டல்லேயும் வந்து ரொம்ப ஃபேமஸான ஃபுட்லாம் இருக்குது. குயிலின் ரைஸ் நூடுல், அதுக்கப்புறமேட்டு யாங்ஷு சிக்கன், யாங்ஷு டக், இது எல்லாமே வந்து ரொம்ப ஃபேமஸான ஃபுட்டு. எல்லாமே வந்து ரொம்ப ஸ்பைஸியாக பண்ணி கொடுப்பாங்க. டைம் ஆக ஆக தான் கூட்டம் வந்து வெஸ்ட் ஸ்ட்ரீட்டுக்கு வந்து அதிகமாக வந்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 7:30 மணி, நாங்கள் உள்ளே வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. டைம் ஆக ஆக நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. 12 மணி வரைக்கும் வந்து வெஸ்ட் ஸ்ட்ரீட்டில் வந்து கூட்டம் இந்த அளவுக்கு வந்து அலமோதும் ஹாலிடே டைமில்.
கிட்டத்தட்ட வந்து வெஸ்ட் மார்க்கெட்லேயே வந்து ஒரு 2 ஹவர்ஸ் பக்கமாக ஸ்பெண்ட் பண்ணோம். அதுக்கப்புறமேட்டு தான் இப்போ தான் வந்து பைக் விட்டுருக்கோம். பைக்கை விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து புதுசாக ஹோட்டல் வந்து நாங்கள் போய் பார்க்க போகணும். மதியமே வந்து ஹோட்டல் பார்த்தோம், மதியம் ஹோட்டல் கிடைக்கல, நல்ல ஹோட்டலாக கிடைக்கல. ஸோ அதனால் நாங்கள் வந்து சுற்றி பார்க்கறதுக்கு டேரெக்டாக போயிட்டோம். திங்ஸ் எல்லாமே கார்லேயே தான் இருக்குது. இப்போ ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து ஹோட்டல் போயே ஆகணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சைனாவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் இருக்கிற பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் வந்து வீடியோ மிஸ் பண்ண மாட்டீங்க.